பச்சை பயத்தை உலசி வச்சு பசும்பாலை ஊற்றி கிளறி வச்சு பச்சை பயத்துல பால் மணக்குது பாரத பெண்ணுகள் கும்மியடி. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே தன்னன நானினம் தன்னானே தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. மறவரோட வாசலில மல்லிகைப்பூ பூத்தாலும் மறவர் அறிவாரோ மல்லிகைப்பூ வாசனையே. குறவரோட வாசலில குடமல்லிகை பூத்தாலும் குறவர் அறிவாரோ குடமல்லிகை வாசனையை. பச்சை பயத்தை உலசி வச்சு பசும்பாலை ஊற்றி கிளறி வச்சு பச்சை பயத்துல பால் மணக்குது பாரத பெண்ணுகள் கும்மியடி. தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே தன்னன நானினம் தன்னானே தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னன நானினம் தன்னானே. மறவரோட வாசலில மல்லிகைப்பூ பூத்தாலும் மறவர் அறிவாரோ மல்லிகைப்பூ வாசனையே. குறவரோட வாசலில குடமல்லிகை பூத்தாலும் குறவர் அறிவாரோ குடமல்லிகை வாசனையை.